சிறப்பாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஒன்றிய கழகத்தின் மூலமாக தெரிவித்தோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை அத்திப்பட்டு ஊராட்சியில் இருக்கின்ற என்றைக்கும் அத்திப்பட்டு ஊராட்சி என்றைக்கும் வெற்றி வாய்ப்பை தேடி தரும். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்தாண்டு இருந்த போதும் சரி, இதுக்கு முன்பு ஆட்சியில் இருந்த போதும் சரி, அத்திப்பட்டு ஊராட்சியில் என்றைக்கும் ஒரு சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் அந்த தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை அதிகமாக பெற்றுத்தர ஒரு அத்திப்பட்டு ஊராட்சி என்று சொன்னால் இது மிகையாகாது. அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள், சாரி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்று இன்றைக்கு தமிழகத்தின் முழுவதும் அவர் பட்டி தொட்டியெல்லாம் சுற்றி மக்களுக்கு அடிப்படை வசதி என்ன செய்ய வேண்டும் என்று புரிந்து கொண்டு தலைவர் என்ன சொல்கிறாரோ, தலைவர் நம்முடைய தலைவர் கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் என்ன ஆணையிடுகிறாரோ அந்த வகையில் அவர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வாரியாக சென்று மக்களுக்கு பயனாளிகளுக்கு என்ன அடிப்படை வசதி தேவை என்று புரிந்து கொண்டு அவர் செய்து கொண்டு வருகின்றார். இதுபோன்று நம்முடைய நம்முடைய மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்களும் இந்த பகுதியில் இந்த மாவட்டத்திலே அதிகமாக பல்வேறு திட்டங்களை செய்து கொண்டு வருகிறார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அத்திப்பட்டு ஊராட்சி சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறது. இங்கே பயனாளிகளாக வந்திருக்கிறீங்க. இந்த பயனாளிகளால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்கள் பணியாற்றக்கூடிய வகையில் தான் இது போன்று நம்முடைய